இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். ஆனால் பனிரெண்டு மாதங்களும் பனிரெண்டு விதமான அனுபவங்களாக இருக்கும். மீண்டும் குரு வந்து உங்களுக்கு அதிச்சாரமாக மறுபடியும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மத்துக்கு போகிறார். சிம்மத்துக்கு போயிட்டு சிம்மத்தில் இருந்து வழி நடத்த போகிறார். இந்த காலகட்டத்தில் தான் ஏப்ரல் மாதம் நமக்கு எலெக்ஷன். மூத்த தலைவர்கள் பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மக்களெல்லாம் தேர்ந்தெடுக்க போகும் புதிய முகம், புதிய தலைவர் ஒருத்தர் வரப்போகிறார். பொதுவாகவே ஒரு கட்சிக்கு பார்க்கும்போது கட்சிக்குன்னு ஒரு ஜோதிடம் இருக்குது. அந்த தலைவருக்குன்னு இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் பார்க்குறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது. இப்போது நம்ம ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பயணத்தில் வந்து பிரச்சனைகள் ஆயிடுச்சு. கிருத்திகை அன்னைக்கு அவர் வழி நடைப்பட்டார். தொழிலும் சரி வியாபாரமும் சரி நல்லா தான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே நேரத்தில் நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து கடும் வெப்பம் இருக்கும், வறட்சியும் இருக்கும், நீர் பஞ்சம் வரத்தான் செய்யும்.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த twenty twenty six new year ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு ஒரு பீதி, பயம் எல்லாமே இருக்கும். என்னென்ன நடக்கும் பொதுவாக இந்த இந்த உலகமாகட்டும், நமக்கு என்ன மாதிரியான பொருளாதார ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாக, பண ரீதியாக, இப்படி நிறைய கொஷின்ஸ், நிறைய எண்ணங்கள் எல்லாருடைய மனசுலையும் ஓடிட்டுருக்கும். ஸோ இதை வந்து ரொம்ப துல்லியமாக கணித்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறதுக்காக நம்மளுடைய அரங்கத்திற்கு இன்னைக்கு வந்திருக்காங்க தெய்வீக ஜோதிடர் திரு AR.BALAKRISHNA REDDY அவர்கள். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என் அன்பு இறை தேடி நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் நம்ம நேயர்களுக்கும் உங்களுக்கும்.
நன்றி நன்றி சார். சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக ஓகே, அதை அதை தாண்டி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் தான் இப்போல்லாம், சந்தோஷத்தோட பயம் தான் நிறையா இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி பிறக்க போகுது சார்?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கூட எவ்வளோ காஷன் நோட்டீஸ் கொடுத்தோம்.
ஆமாம். ம்.
இயற்கை அழிவுகள் இருக்கும், நீரினாலும் நெருப்பினாலும் பதற்றங்கள் இருக்கும், போர் பதட்டம் இருக்கும், இப்படின்லாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஃப்ளைட் ஹைஜாக், எவ்வளோ பிரச்சனைகள் இல்லைங்களா?
ஆமாம். ம். ஆமாம்.
அந்த வருஷத்தை திரும்பி பார்த்தாலே நம்ம தான் கடந்து வந்தோமா, அனைத்துமே கடந்து போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். ஆனால் பனிரெண்டு மாதங்களும் பனிரெண்டு விதமான அனுபவங்களாக இருக்கும்.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்வுகள் ஜோதிட ரீதியாக இருக்குது.
நடக்கும். ஓகே.
எப்படியும் நீங்கள் கேள்வி கேட்காம இருக்க போகிறதில்ல, நிறைய வச்சுருக்கீங்க கொஸ்டின்லாம், அதனால் நீங்கள் கேட்க போகிறீங்க நம்ம நேயர்களுக்கு.
கண்டிப்பா. ஆமா.
அதான் எல்லாமே கடந்து போய்விடும். இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு எலெக்ஷன் வேறு வருது.
ஆ ம்.
இந்த எலெக்ஷன் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி பிறக்குது தெரியுங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும்பொழுது வியாழக்கிழமையில் குருவாரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் இந்த ஆண்டு பிறக்குது. அதெல்லாம் கரெக்டு தான்.
எப்படி இருக்க போகுது அதுதான்
ஆமாம், இது வெறும் நட்சத்திரத்தை வச்சோ இந்த பிறக்கும் காலத்தை வச்சோ நம்ம சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது.
என்னுடைய அடுத்தடுத்த கொஷின்ஸ்லாம் அதுவாக தான் இருந்தது.
ஆ என்ன அவங்க அந்த சனி பெயர்ச்சியில் என்ன சந்தேகமா உங்களுக்கு?
ஆ அதில் தான் சார் நிறைய சந்தேகம் இருக்கு.
ஆ கேளுங்க.
இல்லை, சனி பெயர்ச்சி இருக்கா? அதே மாதிரி இந்த இயர் வந்தாலுமே அதே வக்கரத்தில் தான் இருக்குமா? இந்த மாதிரிலாம் டவுட் இருந்தது
இல்லை இல்லை, சனி பெயர்ச்சி வந்து திருக்கணித பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கமும் அப்படின்னு
சார். மொ சாரி இன்ட்ரப். முதல்ல அதுவே ஒரு குழப்பம் இருக்குது சார். அது என்ன திருக்கணிதம், வாக்கிய ப அப்போ நம்ம எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஷின்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம்
இப்போ ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனாலே திருக்கணிதம் தான், வாக்கிய பஞ்சாங்கம் கிடையாது.
ஆ ஓகே.
திருக்கணித பிரகாரம் ஜார்ஜியன் கேலண்டர் பிரகாரம் நம்ம முப்பத்தி ஓராம் தேதி இரவு ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு எல்லா டிவியும் பார்த்துட்டு யூடியூப்லாம் பார்த்துட்டு நம்ம படுத்துடுறோம்.
ஆமாம்
ஸோ அதுவே நமக்கு இதுதான். ஆனால் வாழ்க்கை முறை வந்து இந்த ஜார்ஜியன் கேலண்டருக்கு வந்துருச்சு. ஆகவே திருக்கணிதம் பிரகாரம்தான் அந்த சனி பெயர்ச்சி ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. ஆனால் கோவில்களில் செய்யக்கூடியது முறைப்படி அவங்கவுங்க அந்த கோவில்களில் செய்வாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
தர்பாரண்யேஸ்வரர் திருநள்ளாறில் வந்து அந்த வழக்கப்படி சனீஸ்வரர் மாறப்போகிறார். அவர் எப்போ மாறுறார் அப்படின்னா ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் எட்டு இருபத்தி நாலுக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சி வந்து வாக்கிய பிரகாரம்.
ஓகே.
இதுக்கு பிறகு இந்த வருஷம் இதே சனி பெயர்ச்சி ஆன பிறகு மீண்டும் உங்களுக்கு வக்கரமாக இருக்கார். ஏற்கனவே இப்போ நம்ம பேசும்போது இந்த நிகழ்ச்சியை ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த அக்டோபர் மந்த் எண்டில் நம்ம பண்ணும்போது சனி பெயர்ச்சி சனி வக்கரத்தில் இருக்கார்.
ம் ம்.
மீனத்தில் கூ பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் வரைக்கும் இருக்கார். மறுபடியும் அவர் பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் ஆனாலும் அவர் மறுபடியும் வக்கரமாக போகிறார். அப்போது இந்த மாதிரி ஒரு பெயர்ச்சிகள்லாம் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும். குரு பெயர்ச்சி இருக்குது.
ம் ம்
இந்த குரு பெயர்ச்சி இப்போ வக்கரத்தில் இருக்கார்.
ம்
சனி பெயர்ச்சி எப்படி வக்கரத்தில் இருக்காரோ அதே மாதிரி குரு வந்து வக்கரமாகி அதிச்சாரமாக கடகத்துக்கு போயிருக்கார். கடகத்துக்கு போன குரு மீண்டும் மிதுனத்துக்கு வந்து இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே மிதுனத்துக்கு வந்துடுறார். மிதுனத்துக்கு வந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போ தெரியுங்களா? ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு பதினோரு மணிக்கு பெயர்ச்சி ஆகும்.
பயிற்சியாளர்.
அதோட பெயர்ச்சி ஆனால் கூட சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் ஒன்று ஒன்று சொல்ல சார்.
இல்லை, அதனால தான் இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா நம்ம இறை தேடியில் பொது பலன்னு போட்டிருக்கோம்.
ஆ ஆமாம். ம்
இன்னும் தனிப்பட்ட பஞ்சாயத்தே பண்ணல, பொது பஞ்சாயத்து பண்ணுறதே பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் கிரக ஸ்திதிகள், கிரக மாற்றங்கள், இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
மீண்டும் குரு வந்து உங்களுக்கு அதிச்சாரமாக மறுபடியும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மத்துக்கு போக போகிறார். சிம்மத்துக்கு போயிட்டு சிம்மத்தில் இருந்து வழி நடத்த போகிறார்.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் தான் ஏப்ரல் மாதம் நமக்கு எலெக்ஷன். ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதியில் இருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த பத்து நாளில் நிச்சயமாக எலெக்ஷன் வந்தே தீரும். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இப்போ குரு வந்து சிம்மத்துக்கு அதிச்சாரமாக வர்றார். இந்த அதிச்சாரமாக வந்து வரும்போது ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பரில் வர்றார்.
ஓகே.
நவம்பரில் வந்து அவர் அங்கே இருக்க போகிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ராகு கேது பெயர்ச்சி.
ம்
கும்பத்தில் இருந்து மகரத்துக்கு ராகுவும் சிம்மத்தில் இருந்து கடகத்துக்கு வந்து கேதுவும் போக போகிறாங்க. அப்போ குருவும் சேர்ந்து கேதுவும் இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களெல்லாம் நமக்கு சேர்க்கையும் ஸ்திதியும் இருக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நிலையான வேலை கிடைக்குமா, தொழில் அமையுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்திரமான பொருளாதாரத்தில் இருந்த அமெரிக்காவே ஸ்டெபிலிட்டி இல்லாமல் போயிடுச்சு. அவங்களுக்கே பொருளாதாரம் பிரச்சனையாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, வேலைவாய்ப்பு இதெல்லாம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து வேலைவாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா நம்ம இந்தியாவிலே நிறைய வேலைவாய்ப்பு உருவாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு புதிய வேலைவாய்ப்பு உருவாகும்.
ம்
இதை எல்லாத்த விட பொருளாதாரத்தில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பேசிட்டே இருக்கும்போது கிரகங்கள் பற்றி பேசணும் சார். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிரகம் ஒன்றா சேர்ந்தது. அண்ட் அந்த டைமில் தான் இந்த வியாதி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குமா?
ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் நான்கு கிரகங்கள் சேர்க்கை.
ஓகே.
அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் ஐந்து கிரகங்கள் கும்ப ராசியில் சேர்க்கை. மார்ச் வரைக்கும் மார்ச் வரைக்கும் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்காங்க. ஏப்ரல் ஏழு முதல் மீனத்தில் சனி, செவ்வாய், சூரியன், நீச்ச புதன், இந்த நான்கு கிரகங்கள் ஒரே வீட்டில்.
ஓகே.
அதுதான் போகுது அப்படின்னா ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி முதல் மே மாதம் பதினோராம் தேதி வரை சனியும் செவ்வாயும் சேர்க்கை. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் தான் நமக்கு எலெக்ஷனே வருது. பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பராக இருக்குது, வேலை இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும்னு பொதுவான பலன்கள் சொல்லிட்டு போயிடலாம். இவ்வளவு குளறுபடிகளும் இவ்வளவு கிரகஸ்திதிகளும் கிரகங்கள் மாற்றங்களும் இருக்கே, அப்போ அதுக்கான பலன்கள் சொல்லணும் இல்லைங்களா?
உண்மை.
இப்போ இந்த காலகட்டம், இப்படிப்பட்ட காலகட்டத்தில் வருஷம் பிறக்குது, எப்படி இருக்கும்? ஆண்களுக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பாக வந்து தீரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், செய்கிற தொழிலில் பிரச்சனைகள், ரெக்கக்னேஷன் இல்லை, கஷ்டப்பட்டு உழைத்தாலும் பலன் வரல, ஊர் விட்டு ஊர் போகலாமா, இடம் விட்டு இடம் மாறலாமா, எனக்கு வந்து பக்கத்தில் பெங்களூர், மைசூர், ஹைதராபாத் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாமா அப்படின்னா நான் ஒரு சின்ன ரகசியம் சொல்லித்தரேன். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறத விட உள்நாட்டிலேயே உங்களுக்கு எங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கிளம்பி போயிருங்க. எனி சேல்ரி, எனி போஸ்ட், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
பின்னாடி நான் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனியாக இந்த கிரக ஸ்திதிகளை வச்சு பலன் சொல்ல போகிறோம். ஆனால் பொது பலனில் இந்த உலகம் எப்படி இயங்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதையெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் அதே நேரத்தில் போர் பதட்டத்தினாலும் இங்கே நமக்கு எலெக்ஷன் நடக்கும்போது அதனாலேயும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மூத்த தலைவர்கள் பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மக்களெல்லாம் தேர்ந்தெடுக்க போகும் புதிய முகம், புதிய தலைவர் ஒருத்தர் வரப்போகிறார். அந்த யார் அந்த புதிய தலைவர் அப்படிங்கிறதான் நம்ம இறை தேடியில் நம்ம பேச போகிறோம்.
அது நீங்கள் சொல்ல சொல்ல போகிறீங்க இல்லை?
நான் இப்போ கூட கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் யாரை மனசில் வச்சுக்கிட்டு கேட்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஃபைனலாக ஃபைனலாக அந்த கொஷின் இருக்கட்டும் அப்படின்னு வச்சு.
நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் வேறு ஒருத்தரை, ஒரு நடிகரை ஒருத்தரை சொல்ல போகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டாக?
ஆமாம் சார்.
நடிகர் இல்லை,
ம் அப்போ சொல்லிடலாமே சார், இவ்வளோ வந்துட்டோம்.
நடிகர் நடிகர் இல்லாமல் ஒரு புதிய முகம் அரசியலில் ஒரு புதிய பிரவேசம் வந்து சேரும். அது அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம்தான் அந்த புதிய பிரவேசம் வந்து சேரும். அந்த ஆள் யாருன்னே தெரியாது. ஏன்னா அவருடைய ஜாதக பிரகாரம் இந்த எலெக்ஷன் வரைக்கும், இந்த போலிங் வரைக்கும் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாப்புல, பின்னாடி தான் இருப்பாப்புல.
ஓகே. ஆனால் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிற ஒருத்தரா?
அந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் வந்து அந்த யாருடைய தீர்மானம் வெற்றி வாய்ப்புன்னு தெரிஞ்ச பிறகு அவருடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும்.
ஸோ புதிய தலைவர் ஒருவர் வருவார். நீண்ட காலமாக அரசியலில் இருந்தவர்களுக்கு உடல்நிலை, அதே நே நேரத்தில் இந்த பிரச்சார காலத்தில் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் முத மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி லூஸ் டாக், தேவையில்லாமல் வார்த்தைகள் கொடுக்கறது, தேவையில்லாமல் மக்களுக்கு வந்து கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். பொறுமையாக ஏதோ நம்ம ஜெயிக்கணும் அரசியலில் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் புதிய பாதை, புதிய ஜெனரேஷன் இந்த அரசாங்கத்தை வந்து நியமனம் பண்ணுவாங்க.
ம். அப்போ இப்போ வரப்போகிறது யங் சாம், சின்ன ஆள்.
ஒரு யங் சாப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு மிடில் ஏஜ்டு குரூப், அனுபவம் உள்ளவராக இருப்பார், நல்ல பிரமாதமான ஆளாக இருப்பார். நீங்கள் யாருமே நீங்கள் ஏடிஎம்கேல வந்து லாஸ்ட் டைம் அவர் எடப்பாடியார் தான் வருவாருன்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலையே. அது எல்லாருமே அவங்க தேர்ந்தெடுத்து அப்படியே அவங்களுக்குள்ளேயே வெளியே வந்தாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு புதிய முகம் அந்த லாஸ்ட் மினிட்ல வரும். அதை நம்ம இறைத்தேடியில் நம்ம பேச தான் போகிறோம். அதை நிச்சயமாக நம்ம பேசுவோம்.
ஓகே. இப்போ இது எல்லாருக்குள்ளேயும் இப்போ இந்த திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகே சார். இப்போ அதே மாதிரி ஆண்களுக்கு நீங்கள் சொன்னீங்க, பெண்கள் எப்படி இருக்கும் இந்த?
பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு மேலிடத்தில் வந்து இந்த இடம் எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது சார்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. இடம் மாறுதல் இந்த வருஷம் வச்சுக்காதீங்க.
ஓகே.
பணம் கம்மியாக இருந்தால் கூட போதும். வெளிநாடு வெளி மாநிலம் அப்படிங்கிறது ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி செய்யுங்க. பர்டிகுலராக யூஎஸ் போகிறதுங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. நான் படிக்க போகிறேன் சார், இல்லைன்னா ஜெர்மன் போகட்டுமா அப்படின்னு என்னை நிறைய பேர் இப்போ கேட்குறீங்க. ஜெர்மன் போகிறது சேஃபு, அது போயிட்டு வாங்க. மற்ற கண்ட்ரிக்கு வந்து உங்களுடைய படிப்பு, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சர்க்கம். இப்போ ஆண்களுக்குன்னா நீங்கள் போயிட்டு வாங்க சார்ன்னு நான் சொல்லிடுவேன். ஆனால் பெண்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியம், அந்த சீதோஷ்ணம்லாம் சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி செய்யுங்க. குழந்தைகள் படிப்பு நிச்சயமாக இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு வந்து படிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார். ஓகே.
ரொம்ப பிரமாதமான படிப்பு படிப்பாங்க, ஞானம் உண்டாகும். நான் கூட உங்களுக்கு அந்த புதன் நீச்சம் சொன்னேன் இல்லைங்களா? எப்பவுமே புதன் மறைந்தாலும் லாபம், இருந்தாலும் லாபம். ம மற்ற கிரகங்கள் மறைந்தால் லாபம் இல்லை.
ம் ம்
இங்கே நீச்சம் அடைந்தால் கூட யார் கூட நீச்சம் அடைந்தார், யார் வீட்டில் நீச்சம் அடைந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணோம். ஸோ ஒவ்வொரு தனிப்பட்ட ராசியினுடைய பலன்களை பார்க்கும்போது அவங்க ராசிக்கு அந்த புதன் நீச்சம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல நான் பலன் சேர்த்து சொல்கிறேன்.
ஸோ பேசும்போதே நம்ம வந்து யூஎஸ் பற்றிலாம் பேசணும். இப்போது யூஎஸோட தலையெழுத்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும். ஏன் அப்படின்னா அது பொதுவாக அவங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியணும். அதே மாதிரி இப்போ நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி படிக்கிறதுக்காகவோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோ தேடி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ அங்கே இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸோடைய டாட்டர்ஸு சன்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ அங்கத்துடைய நிலை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும் சார்?
இந்த யூனிவர்சலுடைய தலையெழுத்து பொதுவாக இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த டாலருடைய டாமினேட்டிங் கேரக்டர் வந்து போகும்.
ஓகே.
இந்தியன் கரன்சி வந்து டாலருக்கு நிகராக வந்து உங்களுக்கு டாமினேட்டிங் பண்ணுறதுல வந்து நிற்கும்.
இருக்கும். ம். ஓகே.
இப்போ வேணால் உங்களுக்கு டாலருடைய வேல்யூவில் வந்து இந்தியன் ருப்பி வந்து கம்மியாக இருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் இந்த கிரகங்கள் வந்து உச்சத்தில் வரும்போது, குரு உச்சத்தில் வரும்போதும், கிரக சேர்க்கையின் போதும், சனி செவ்வாய் சேரும் போதும், போர் பதட்டங்களாலும், வேர்ல்டு ட்ரேட் வார் அப்படிங்கிறதுனாலையும், அதனாலேயே அவங்களுக்கு வந்து அந்த வாழ்வு முறை பாதிக்கத்தான் செய்யும். வரியினுடைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
மொத்தத்தில் இந்த கிரகத்தினுடைய தாக்கம் இந்தியாவை பாதிக்குதோ இல்லையோ, இந்தியாவை சுற்றி உள்ள நாடுகளுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும்.
ம் ம் ம். ஸோ அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம நாட்டிலே உள்ளூர்லேயே வியாபார வியாபாரமோ வேலையோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
இல்லை, இப்போது நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்கம்மா, நான் அமெரிக்காவுக்கு போகிறேன் அப்படின்றது எதுக்காக போனாங்க? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பொருளாதாரத்தில் எனக்கு நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறத நினச்சி போனாங்க.
நல்லா ஏர்ன் பண்ணணும். ஆமாம். ம்.
இப்போ நான் வாங்குகிற சம்பளத்தை அங்கே நான் செலவு பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்போது யார் போவாங்க? அது மட்டும் இல்லாமல் விமானம் கட்டும் தொழில் நம்ம இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் அமைய போகுது, விமானத்தினுடைய தொழில்.
ஓ.
அதே மாதிரி மருந்து சம்பந்தமான தொழில்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக அமையும்.
ஓகே. ம் ம்.
பெண்களுக்கே உண்டான அந்த தங்கம் விலையெல்லாம் இப்போ ஏறிட்டு இருக்கு இல்லையா, அநேகமாக இறங்கிடும்.
ஓ.
மறுபடியும் நம்ம இப்போ பேசும்போது இப்போ அக்டோபரில் பேசிக்கிட்டு இருக்கோம், அநேகமாக பை ஜன்வரி வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். மீண்டும் வந்து ஜூனில் வந்து உங்களுக்கு விலை ஏறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனில் வந்து தங்கத்தினுடைய விலை ஏறும். ஆனால் இந்த மாதிரி தாறுமாறாக ஏறாது, வெள்ளியினுடைய விலையும் ஏறும்.
ஓகே. ஓ ஓகே.
பெட்ரோல் விலை ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பெட்ரோலை வச்சு தான் உங்களுக்கு பிளாக் கோல்டுன்னு சொல்லக்கூடியது, அது வந்து டோட்டலாக எக்கானமியை வந்து பாதுகாக்கக்கூடியது.
ம் ம்.
ரொம்ப விலைவாசியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அந்த பெட்ரோல் தான்.
ம் ம்.
ஒரு சாதாரண பெட்ரோல் விலை ஏறிடுச்சினாலே உங்களுக்கு காய்கறி விலை ஏறிடும், ஹோட்டலில் வந்து எல்லாம் செயின் லிங்க்கு.
ஆமாம், எல்லாம் அப்படியே செயின் லிங்க்கு தான். ம்.
அதனால் அது வந்து உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னா வக்கரம்னா வச்சுங்க, கிரக பயிற்சினா வச்சுங்க, தேர்தல்னால் வச்சுங்க, இவங்களுக்கு இருக்கிற வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல்களோ அதனுடைய பிரச்சனைகளோ அவ்வளோ இருக்காதுங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் பயணத்தில் கவனமாக இருக்கணும் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் எல்லாருமே.
ஓ, எல்லாருமே.
நான் லாஸ்ட் டைம் கூட சொன்னேன், அந்த நடிகர் கொஞ்சம் கவனிக்காமல் போயிட்டார்.
பயணத்தில் கவனமாக இருக்கணும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு நம்ம இறை தேடியிலே நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் வேணால் ரெஃபரன்ஸ் போட்டு பாருங்களேன், இருக்குது.
ம் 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 ம்
அந்த இரவில் பலம் யார், பகலில் பலம் யார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ஓகே.
அந்த இரவில் பலம் கொடுத்தது தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம்.
ஸோ இப்போ அடுத்தது வந்து வியாபாரம் சார். நீங்கள் இப்போது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம் சொன்னீங்க. வியாபாரம் பொதுவாக இந்த பிஸ்னஸ் அப்படின்றது வந்து எப்படி இருக்கும் எல்லாருக்குமே?
தொழிலும் சரி வியாபாரமும் சரி நல்லா தான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஓகே.
அதனால் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு போகிறார்.
ஆ
ஆனால் அந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கையில் இருக்கும்போதும் சனி செவ்வாய் பார்க்கும்போதும் இந்த காலகட்டத்தில் தங்க வியாபாரிகள், அதே மாதிரி உலோக வியாபாரிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஓகே.
அதே நேரத்தில் நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து கடும் வெப்பம் இருக்கும், வறட்சியும் இருக்கும், நீர் பஞ்சம் வரத்தான் செய்யும்.
ஓகே.
அதனால் கொஞ்சம் கவனமாக நடந்துங்க.
இப்போ அடுத்தது பார்த்தோன்னா நெகட்டிவ் ஷேடாக யோசிக்கணும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர் நம்ம நம்ம இப்போ பேசின மாதிரி தான் ஃப்ளைட் ஆடிய இதுவாக இருக்கட்டும், அண்ட் நிறைய இடங்களில் ஃப்ளட்டால் வந்து அங்கங்கே மக்கள் இதுவானாங்க. இங்கேயுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொதுவாக எப்படி இருக்கும் சார்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துமா இதை இரண்டு பார்ட்டாக நீங்கள் பிரிச்சுக்கணும்.
ஓகே.
விக்ரமாதித்தன் எப்படி ஆட்சி புரிந்தானோ அந்த மாதிரி நாடாறு மாதம் காடாறு மாதம் அப்படிங்கிற மாதிரி முதல் ஆறு மாதம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும்.
ம் ஓகே.
இரண்டாவது ஆறு மாதம் அதை எதிர்கொள்ள போகிற முதலமைச்சர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து பட்டு மெத்தை போட்டு ஆசனம் அல்ல, சிம்மாசனம் அல்ல.
ம் ஓகே.
அவருக்கும் வந்து நிறைய அனுபவ காலமாக இருக்கும். இந்த ஆறு மாதம் அவர் வந்து நிதானமாக பொறுமையாக யோசனை பண்ணி பொருளாதாரத்தினுடைய ட்ரேட் வார் நடந்துக்கிட்டு இருக்கு, இதில் அவர் அதற்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணால் தான் டிசம்பரில் வந்து குரு வேற அதிச்சாரமாக சிம்மத்துக்கு போகிறார், சிம்மத்தில் வந்து சனி உட்காரப்போகிறார். இப்படிப்பட்ட காலமெல்லாம் உங்களுக்கு வரும்போது மிக கவனமாக இருக்கணும்.
ஓகே. ஸோ பொதுவாக இப்போ வந்துட்டு எந்த விதமான அசம்பாவிதங்கள் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓகே என்னதான் நடக்கிறது நடக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி. ஏதாவது பொதுவான பரிகாரம் அப்படின்னு இருக்குங்களா? நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதாவது?
பொதுவாகவே என்ன பரிகாரங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்றே ஒன்று தான் சொன்னோம், இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது.
ம் ம்
இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்கள் மாற்றம், ஒவ்வொரு கிரகங்கள் சேர்க்கை அப்படின்போது உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடக்குது.
ஓகே.
இப்போது ஒரு அரசாட்சி ஒருத்தர் அமைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சால் முதல்ல எந்த நாளில் உங்களுக்கு எலெக்ஷன் டேட் பார்க்கணும்.
ஓ
அந்த எலெக்ஷன் டேட் பார்த்துட்டு அது யாருக்கு சாதகமாக இருக்குது.
ம்
பொதுவாகவே ஒரு கட்சிக்கு பார்க்கும்போது கட்சிக்குன்னு ஒரு ஜோதிடம் இருக்குது, அந்த தலைவருக்குன்னு.
ஓகே.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் பார்க்குறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும்.
ஆ ஆ ஓகே.
இப்போது நம்ம ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பயணத்தில் வந்து பிரச்சனைகள் ஆயிடுச்சு. கிருத்திகை அன்னைக்கு அவர் வழி நடைப்பட்டார்.
ம்.
ஒரு பழமொழியே இருக்குது, ஆதிரை பரணி கார்த்திகை வழி நடைப்பட்டார் தேரார், பாம்பின் வாய் தேரைதானே. நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டேன் இந்த பாட்டை.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போது இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்தை பற்றி தான் நான் பேச முடியும், அவரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது.
ம் ம் ம்.
அப்போது ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கத்தை வச்சு இந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு அந்த கூட்டணிகள், அந்த கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய ஜாதகம், இதையெல்லாம் நான் அனலைஸ் பண்ணி நான் சொன்னேன்னா அக்யூரஸியாக அக்யூரேட்டாக யார் அடுத்த முதலமைச்சருங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லலாம். எல்லாரும் இது ஏசியம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது ஜோசியம் இல்லை.
<laughs> ம்.
ஏன்னா இப்போது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு எடப்பாடியார் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், அல்லது விஜய் ஆகட்டும், யாருடைய ஜாதகத்தை பேர் சொல்லாமல் கொடுத்து அவங்ககிட்ட பலன் கேட்டு பாருங்கள், அந்த பலன் மாறும். சார் இவர் ஜாதகமா, இவர் எலெக்ஷன்லேயே வரமாட்டாரா சார், இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படிலாம் நம்மளை கேட்பாங்க.
ம்.
ஆனால் என்னுடைய கேள்வி, நீங்கள் அந்த பேரை டைட்டிலை வச்சு பார்க்கும்போது தான் உங்களுடைய மனசில் இருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஜாதகத்தினுடைய பலன் என்னன்னு பார்க்கணும்.
ம் ம் ம்.
ஆகவே என்னுடைய அன்பு நேயர்களே, இதில் இப்போ எல்லாம் முடிவு பண்ணிட்டோம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தான் கூட்டணிகள் முடிவாகும். எந்த தேதின்னு சொல்லிட்டு ஏப்ரலில் டெஃபினட்டாக வரும். அந்த நேரத்தில் நம்ம உட்காந்து பேசுவோம். அன்னைக்கு எந்த கட்சிக்கு அந்த தலைவருக்கு எப்படி இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு இவர் தான் வருவாருங்கிறது ஒத்தையா ரெட்டையாக பிடிக்காமல் கரெக்டாக முடிவு சொல்லுவோம்.
ஆட்சி மாற்றம் அப்படின்றது வந்து இருக்கா? ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஒரு ஜட்ஜ் பண்ணி வச்சுருக்கீங்க, நிறைய விஷயங்கள் மனசில் இருக்குது, அது புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் அதை வெளிப்படையாக சொல்கிறது ஏப்ரல் சொல்லலாம்னு சொல்லிட்டீங்க. இந்த ஆட்சி மாற்றம் இருக்கா? ஏதோ சின்ன சின்ன க்ளூ உங்கள் வாயிலேருந்து நாங்கள்.
எப்பவுமே நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, ஆட்சி மாற்றம் அப்படின்னா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த ஆட்சி மாற்றத்தில் மீண்டும் யார் வரப்போகிறதுங்கிறது தான் பெரிய கொஸ்டின். அப்போது ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னா அது இருந்தவங்களே மாற்றத்தில் வருவாங்களா, இல்லை இல்லாதவங்க புதுசாக வருவாங்களா, புதிய தலைமை வருமா? நீங்கள் கேட்டதில் கொஞ்சம் அவசரப்பட்டு கேட்டீங்க.
ம்.
தலைமை மாறுமா மாறாதான்னு கேட்டிருந்தால் நான் மாட்டியிருப்பேன். அதை கேட்காம கேட்ட வரைக்கும் நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
<laughs> சரி, இப்போ அது கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க?
அதுக்கு உண்டான பதில் நான் வேற ஒன்று வச்சுருப்பேன்.
இப்போ நான் அதை கேட்டதா நினச்சிக்கோங்களேன்.
அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டு பேசுவேன்.
சார் சார் Okay, fine sir. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட். நீங்கள் பிஸ்னஸ், பொருளாதாரம் அண்ட் யூஎஸ் பற்றி எல்லாமே நம்ம வந்து பேசணும். ஷேர் மார்க்கெட் இதுவே வந்து இப்போ ஒரு பூம் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனுடைய நிலவரம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில்?
ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தினுடைய எல்லா இதுலையும் நம்ம கன்சிடர் பண்ணோம். அதனால் ஷேர் மார்க்கெட் ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
ஓகே.
கொஞ்சம் ஸ்லாஷ் ஆகிறது வந்து பிப்ரவரியில் கொஞ்சம் ஸ்லாஷ் ஆகும்.
ம்.
பிப்ரவரி டு ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்கும்.
ம்.
குரு மாறின உடனே மறுபடியும் உங்களுக்கு அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாகவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதில் எந்த ஒரு மாறுதலும் வராது.
ஸோ இப்போது அடுத்ததாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட் அண்ட் அது ஒரு பெரிய பிஸ்னஸ் தொழில் தான் மீடியா. இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரை, சின்ன திரை இப்படின்னு இருக்குது. ஸோ பொதுவாக இந்த மீடியா உலகம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும்? அதுலேயும் வந்து குறிப்பாக இந்த வெள்ளித்திரை, சின்ன திரை, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நீங்கள் எப்படி அரசியலில் வந்து புது முகங்கள் வந்து ஒன்று வரப்போகுது, ஒரு புதிய தலைவர் எழுச்சி வரப்போகுதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம். ம். ம்.
அதே மாதிரி தான் பெரிய திரையில் வந்து வெள்ளித்திரையில் ஒரு புதிய முகம் கோலோச்ச போகிறார். அவர் வந்து ஒரு பெரிய டாமினேட்டிங், ஒரு என்ன சொல்கிறது, சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற லெவலுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அவர் ஷைன் பண்ண போகிறார்.
ஓகே
அதே மாதிரி புதிய முகங்களுக்கு நிறைய இந்த ஆண்டு தமிழ் இது இருக்குது இல்லைங்களா, படங்களுக்கு வந்து நிறைய கதைகள் உள்ள இசை அமைப்புடன் கூடிய இந்த படங்களுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும், நிறைய அவார்ட்ஸ் கிடைக்கும். ஆக தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பிரமாதமாக கோல் வச்சுவார்கள்.
சார்.
சின்ன திரை நல்லாயிருக்கும், ஆனால் அதற்கு வந்து நீங்கள் தான் போட்டியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சார்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மீடியாவில் வந்து சோஷியல் மீடியா வந்து ரொம்ப டாமினேட் ஆகும்.
ஆ ஆ.
அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுக்கும். சோஷியல் மீடியா வந்து சின்ன திரையினுடைய வளர்ச்சியை பாதிக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் சின்ன திரையிலேயே இந்த சோஷியல் மீடியாலேயே நிறைய ரிஃபார்ம்ஸ் வரப்போகுது, புதிய புதிய கண்டுபிடிப்புகள், இதுலேயே வந்து சில நேர் அலைகள், இதில் வந்து டைம் டு டைம் வந்து உங்களுக்கு எலெக்ஷன்லேயே அதனுடைய இதெல்லாம் தெரியும்.
ம். ம்.
உடனே உடனே உங்களுக்கு டிவியில் வர்றதை விட சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு கொடுத்து, சோஷியல் மீடியா தான் இந்த தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷனுடைய, நீங்கள் கேட்டீங்க இல்லையா யார் முதலமைச்சருங்கிறத, அதை நிர்ணயிக்க போகிற மிகப்பெரிய பொறுப்பு சோஷியல் மீடியாவுக்கு உண்டு.
ஆ. ஓ வா, சூப்பர் சார். ஸோ உண்மையிலேயே வந்து டைம் போனது தெரியல. ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது நீங்கள் சொன்ன விஷயங்கள். அண்ட் நிறையா கண்டிப்பாக நான் தான் அந்த ஏப்ரல் உங்களுடைய இன்டர்வியூ நான் தான் கண்டிப்பாக வருவேன், உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன் மறுபடியும். ஸோ நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்தீங்க. ஏன்னா பொதுவாக எல்லாருமே பார்த்தது உங்களை நான் ஐஸ் வைக்க சொல்ல ஒரு நிறைய பயம் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க, இப்படி அப்படின்னு. ஸோ நிறைய நெகட்டிவாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப தட்டி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தீங்க sir. Thank you so much sir.
புதிய வாழ்க்கை, புதிய பயணம், புதிய சகாப்தம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு காத்து கொண்டு இருக்கிறது. நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்த்.